Kaliyamoorthi அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் 3 முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயர் என்னுடைய தந்தை. அவர் இழந்த தங்கப்பதக்கத்தை உன்னிடம் இருந்து தட்டி பறிக்க வேண்டும் என்பதற்காக நீ ஒரு நாளைக்கு 20 ரவுண்டு பிராக்டிஸ் பண்றேன்னு தெரிஞ்சுட்டு நான் 60 ரவுண்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன், நீ எப்ப என்ன ஜெயிக்க முடியும்னு கேட்டுச்சு. பெண்களினுடைய தைரியம், பெண்களினுடைய பலம் எவ்வளவு என்பதை மாணவிகள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம் என்பேன். உனக்கு வேண்டிய அத்துணையும் உன்னுடைய காலடியிலே இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், முயற்சி என்ற ஒன்றுதான். வெற்றியினுடைய மூல ஆதாரமே முயற்சி செய்வதுதான். அதுல என்ன சிரமம் நமக்கு? நீ அறிவாளியாக பிறக்கவில்லை என்றால் அது உன்னுடைய தவறல்ல. ஆனால் நீ அதிகமாக முயற்சி செய்யவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு. முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? முயற்சி செய்வதை விட முக்கியமானது ஏதாவது இருக்க முடியுமா? டெரக் ரெட்மாண்ட், எத்தனை பேர் ஒலிம்பிக் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. சென்ற ஒலிம்பிக்கிலே 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே உசைன் போல்ட்டுக்கு அவன் தான் ஒரே போட்டியாளர். அவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான். ஏன்னா ஒரு ஈவெண்ட் அவன் செய்வான். Usain Bolt 100, 200, 400, 400 100 metre relay செய்வான். அவன் தான் ஜெயிப்பான்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அரங்கமே பார்த்து கொண்டிருக்கிறது, உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. 400 மீட்டர்ல இருந்து 100 மீட்டர் போனோன்னு ஒரு காலில் கிராம்ப், சுளுக்கு, ஒரு காலை எடுத்து வைக்கவே முடியல. 100 மீட்டருக்குள்ள 50 மீட்டருக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி ஓடிட்டு இருந்தவன் உசைன் போல்ட் உட்பட அத்தனை பேருக்கு முன்னாடி ஓடுறான். ஒரு காலை இழுத்து இழுத்து ஓடுற மாதிரி நிலைமை, எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. அந்த வலி எப்படி இருக்கும் என்று உணர்ந்த அந்த கோச்சு ஒலிம்பிக் ஸ்டேடியத்தில் உள்ள இறங்கி ஓடுறாரு. அவங்க அப்பா உள்ள இறங்கி ஓடுறார். அத்தனை பேரையும் தள்ளி விட்டு விட்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றான் ஒத்தை காலுடன். 400 மீட்டர் கோட்டை கடந்தவுடன் கீழே விழுந்தான். மாணவர்களே, மாணவிகளே, ஜெயித்தவர்களுக்கு உட்கார்ந்து கைத்தட்டிய அந்த உலக அரங்கம் முதன்மை பெறுவதை விட முக்கியமானது முயற்சி செய்வது என்று நிரூபித்து கீழே விழுந்த அந்த டெரக் ரெட்மாண்டுக்காக உலக அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. அதுதான் முயற்சி. சாக்ரடீஸ் ஒரு நாள் ஆத்துல நின்றுட்டு இருந்தார். உங்களை மாதிரி ஒரு மாணவன் போய் முயற்சி செய்யற என்னால முடியலன்னா இங்க வான்னாரு. உள்ள போனான், தண்ணிக்குள்ள வச்சு தலையை அமுக்கிட்டாரு. எவ்வளவோ முயற்சி பண்றான் உடலை, கடைசியா செத்து போயிடுவோமேங்கும் போது தன்னுடைய முயற்சிகள் அத்துணையும் சேர்த்து தள்ளுறான் வெளியில. சாக்ரடீஸ் கீழே விழுந்துடுறாரு, அவன் வெளியில வந்துடுறான். எப்படி இருந்துச்சுன்னு கேட்கிறாரு. யோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா செத்து போயிருப்பேங்கிறான்.
எப்படி தப்பிச்சேன்னு கேட்கிறார். என்னுடைய முயற்சிகள், என்னுடைய பலம் அத்துணையையும் ஒன்று திரட்டி முயற்சி செய்தேன்னா. முயற்சி என்பது முடியும் வரை செய்வதல்ல மகனே, முயற்சி என்பது முடியும் வரை செய்வது, முடிந்த வரை செய்வதல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சினர். நம்ம அப்படி செய்யறோமா? சிறு வயதிலேயே கடினமான உழைப்பின் மூலமாக உங்களை நீங்கள் வருத்தி கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் சுலபமாகிவிடும். சிறு வயதிலேயே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுலபமாக்கி கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் கடினமாகிவிடும். இளமைக்கு நீ வேலைக்காரனாக இருந்தால் முதுமைக்கு நீ எஜமானனாக இருக்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியிலே 50% மேல் உபயோகிப்பதே இல்லை அப்படிங்கிறார் காப்மேயர். தன்னுடைய சக்தியை உணர்ந்து ஒரு மனிதன் செயலாற்றினால் இந்த உலகில் அவனால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்கிறார் கவிஞர் கதே. வெற்றியினுடைய மூல ஆதாரமே கடின உழைப்பு தான் என்கிறான் ரூசோ. இந்த உலகம் ஆற்றல் நிறைந்தவர்களுக்கே உரியதுங்கிறான் எமர்சன். இவங்கெல்லாம் ஏன் இப்படி சொல்லிட்டு போனாங்க? விதை விதைத்த அன்றே பழம் பறித்து சாப்பிட முடியாது. இரவு சாமானியனாக படுத்து காலையிலே பெரிய கோடீஸ்வரனாக எழுந்திருக்க எவனாலும் முடியாது. அப்படி யாராவது எழுந்திருப்பார்களே ஆனால் திருச்சி சிறையிலிருந்து தீகார் சிறை வரைக்கும் ஏதாவது ஒரு சிறையில் இருக்கணும். சிகரத்தை தொடுவதற்கு எளிமையான வழி ஏதும் இல்லை. சிகரத்தை தொட்டவர்கள் யாரும் எளிமையாக தொட்டதாக சரித்திரமும் இல்லை. இங்கே அமர்ந்திருப்பவர்களிலே வாழ்க்கையிலே முன்னேறியவர்களாக அறியப்பட்டவர்களை பார்த்தீர்களே ஆனால் அத்தனை பேருக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய சரித்திரம் இருக்கும். கடுமையான உழைப்பு ஒன்றுதான் ஒரு மனிதனை முன்னேற்றும். தோல்வியே அடையாத வெற்றியாளர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. வெற்றி பெறுவோம் என்று நிச்சயமாக நம்புகிறவனுக்கு வெற்றி வந்தே தீரும். சாதனை. தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாரதி. என்ன அர்த்தம்? பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், வயசாயிடுச்சு, முடி நரைச்சிருச்சு, தோல் சுருங்கிடுச்சு, செத்து போயிட்டோம். விலங்குகள் கூட அதைத்தானே செய்கிறது. நாம் ஆறறிவுள்ள மனித பிறவி அல்லவா? நேரம். உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையை நேசிப்பவர்களாக இருந்தால் மாணவர்களே, மாணவிகளே, தயவு செய்து நேரத்தை வீணாக்காதீர்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கை என்பதே நேரத்தால் ஆனதுதான். கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு பணக்காரன் உலகத்திலே பிறக்கவில்லை. ஒரு பவுன் தங்கத்தை கொடுத்து ஒரு நொடி நேரத்தை யாராலும் வாங்க முடியாது. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யும் வள்ளுவன். நேரத்தினுடைய அருமை அப்படிப்பட்டது. நீ அமெரிக்கால இருந்தாலும் ஜப்பான்ல இருந்தாலும் இந்தியாவில இருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது உன் சட்டப்பையில 24 மணி நேரம் இருக்கும். அந்த நேரத்தை நீ எப்படி உபயோகப்படுத்துகிறாய் என்பதை வைத்தே உன்னுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகின்றன.
சராசரி வயது 70, இந்தியர்களுடைய வயது. 30 வயசு வரைக்கும் கல்யாணம், படிப்பு போயிடுது. பாக்கி 40 வருஷம், கடைசி 10 வருஷம் படுக்க, ஆஸ்பத்திரி, ட்ரீட்மெண்ட், நடுப்பற இருக்கிறது 30 வருஷம். இது எல்லா இடத்திலையும் உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். ஒரு வருஷத்துக்கு 365 நாள், 30 வருஷத்துக்கு 10,950 நாள். தூங்குறதுல 5000 நாள் போயிடும், டிராவலில் 950 நாள் போயிடும், பாக்கி இருப்பது 5000 நாட்களே. இந்த 5000 நாட்களை ஒரு மனிதன் எப்படி உபயோகப்படுத்தினான் என்பதை வைத்தே நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே ஆனால் உங்களுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. இந்தியர்கள் கடிகாரத்தில் மணியை மட்டும் பார்க்கின்றோம். ஜப்பானியர்கள் கடிகாரத்தில் மணியோடு சேர்த்து நிமிடத்தையும் பார்க்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பியர்களோ நிமிடத்தோடு சேர்த்து வினாடியையும் பார்க்கின்றார்கள். 3 மாதங்களுக்கு முன்னால் சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருந்தேன் நான். ஜெர்மனிக்கு போவதற்காக ஒரு ட்ரெயின் 8:03க்கு ட்ரெயின் வரும்னு சொன்னான். நானும் என்னுடைய மனைவியும் புறப்பட்டு ஜங்ஷனில் போய் உள்ளே போகிறேன். நான் காவல்துறை அதிகாரி, நேரத்தை ஓரளவுக்கு கடைப்பிடிப்பவன். உள்ளே நுழையும் போது 8:04, செக்கிங்லாம் முடிச்சு வெளியில் போகும்போது 8:05 போகும்போது அங்கே ட்ரெயின் நின்றுச்சு, புல்லட் ட்ரெயின். அது வேற பக்கம் டைரக்ஷனில் நின்றுச்சு. ஜெர்மனிக்கு போகிற ட்ரெயின் எதுன்னு கேட்டேன், 45,000 ரூபா டிக்கெட்டு. அங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவர் என்னை பார்த்து சிரிச்சார், தமிழ்நாட்டுக்கார் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாருன்னு கேட்டேன். நீங்கள் எஸ்பி Kaliyamoorthi தானேன்னாரு. ஆமாண்ணா. நீங்கள் யாருன்னா? ஸ்ரீதர் என் பேர், நான் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற வக்கீல். என்ன ட்ரெயினை விட்டுட்டீங்களான்னாரு. இல்லையே, நான் இப்போ தான் ட்ரெயினுக்கே வந்திருக்கேன்னா. உங்கள் ட்ரெயின் 200 கிலோமீட்டர் போயிடுச்சுன்னாரு. ஏன்னா நானும் ஜெர்மனிக்கு தான் வர்றேன், நான் அங்கே ஃப்ளைட்டை பிடிச்சி போகணும், உங்களுக்கு 45,000 ரூபா தான், எனக்கு 1.5 லட்ச ரூபா போச்சுன்னாரு. 2 நிமிடம். 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவர்கள் எருமை என்பேன். நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் காலையிலே படுக்கையை விட்டு சீக்கிரமாக எழுந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருத்தன் தண்ணிக்குள்ள தவறி விழுந்துட்டான், நீச்சல் தெரியாது, எப்படியாவது வெளியில வரணும்னு பக்கத்துல இருக்கிறத பிடிக்கிறான். கரையில இருக்கிறவங்களாம் டேய் அதை விடுறா விடுறாங்கிறான். ஏன்னு கேட்கிறான். இல்ல நீ விடுறாங்கிறான். நான் விட்டுட்டேன்டா அதை, அது தாண்டா என்ன விட மாட்டேங்குதுங்கிறான். ஏன்னா அவன் பிடிச்சிருந்தது முதல்ல. சோம்பல் அத்தகையது. உங்களை பிடித்து கொண்டால் காலையில இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு எந்திரிக்கவே விடாது. தயவு செய்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் மாணவர்களே, மாணவிகளே, காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே முன்னேறியவர்கள் அத்துணை பேரும் காலையிலே சீக்கிரம் எழுந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. பெரிய முயற்சியிலே நீங்கள் ஈடுபடும் போது இந்த உலகம் உங்களை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு அதே உலகம் உங்களை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும்.
ஓட்டப்பந்தய மைதானத்திலே ஒருவன் வெற்றி கோட்டை குறைந்த நேரத்திலே கடக்கிறான் என்றால் அவர் பயிற்சி மைதானத்திலே அதிக நேரத்தை செலவு செய்தவனாகத்தான் இருக்க முடியும். பரீட்சையிலே உங்களை விட ஒரு பெண் அதிக மார்க் வாங்குகிறாள் என்றால் நீங்கள் எல்லாம் தூங்கும் போது அவள் கண் விழித்து படித்தவளாகத்தான் இருக்க முடியும். மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அதிகமாக வந்து அறிவுரை சொன்னோன்னு அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் முகத்துல எல்லாம் ஒரே சந்தோஷம், நம்ம செய்ய வேண்டிய வேலையை இவர் செஞ்சிட்டு இருக்காருன்னு. ஆசிரியர்களையும் நான் விட்டு வைப்பதாக இல்லை. வரும்போதே உங்க தாளாளர் சொன்னாரு, உங்களுடைய பிரின்சிபலும் சொன்னார், இங்கேயே சொல்லிடுறேன் மேடையிலே எல்லாத்தையும், சார் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எதையாவது ஒரு 5 நிமிஷம் சொல்லாம முடிக்கக்கூடாதுன்னாரு. சொல்லுகிறேன், உலகத்திலே முன்னேறியவர்களாக அறியப்பட்ட 10 பேரிடம் பேட்டி கண்டார்கள். 10 பேரில் 8 பேர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறியதற்கு யார் ரோல் மாடல், யாரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று உலகத்திலே முன்னேறிய 10 பேரிடம் பேட்டி கண்டார்கள். மாணவர்களே, மாணவிகளே, ஆசிரியர்களே, 10 பேரில் 8 பேர் தங்கள் பள்ளிக்கூட கல்லூரி ஆசிரியர்களையே உதாரணமாக முன்னுதாரணமாக சொன்னார். தசரதன் தனக்கு ஆண் குழந்தை பிறந்தவுடன் துள்ளி குதித்தானாம். ராமன் பிறந்து விட்டானே என்பதற்காக அல்ல ஆசிரியர்களே, விசுவாமித்திரன் என்ற மிகப்பெரிய ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிக்க வைப்பதற்கு தனக்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டானே என்று துள்ளி குதித்தான். மாசிடோனிய அரண்மனையிலே மன்னன் பிலிப் தங்க காசுகளை உப்பரிகையிலே இருந்து வாரி வாரி இறைத்துக் கொண்டிருக்கின்றான். கடைசி மனிதனுடைய கையிலே தங்க காசு கிடைக்கும் வரை மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு தங்க காசை பொறுக்குகிறார்கள். மந்திரி சொல்கின்றான், மன்னனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த மகிழ்ச்சியிலே தங்க காசுகளை வாரி இறைக்கிறான் என்று. அரசன் சொல்லுகின்றான், முட்டாள் மந்திரியே, ஆண் குழந்தை பிறந்ததற்காக தங்க காசுகளை நான் வாரி இறைக்கவில்லை. எதற்காக தெரியுமா? என்னை உலகத்திலே அறிவாளியான அரசனாக மாற்றிய, புத்திசாலியான அரசனாக மாற்றிய அரிஸ்டாட்டில் என்ற ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிப்பதற்கு அலெக்சாண்டர் என்ற ஒரு மகன் பிறந்து விட்டானே என்று தங்க காசுகளை வாரி இறைக்கின்றேன் என்று. அது எப்படி நிரூபிக்கப்பட்டது தெரியுமா? கேளுங்கள். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் Alexander, the man who conquered the entire world, உலகத்தையே ஒரு குடையின் கீழ் வெற்றி பெற்று ஆளுவன். அப்படிப்பட்ட அலெக்சாண்டரிடம் போய் கேட்டார்கள், உன்னால் எப்படிடா உலகத்தை பிடிக்க முடிந்தது என்று. ஆசிரியர்களே, அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். உலகத்தையே ஜெயிக்க வைக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்குவது ஆசிரியர் கையிலே இருக்கிறது என்பதை ஆசிரியர்கள் மறந்துவிடக்கூடாது. தாயினுடைய ஆரோக்கியம்தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களினுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம்.
ஒரு மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள் ஆசிரியர்கள், அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள் மாணவர்கள். வேர்களினுடைய பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். ஒரு மனிதன், ஒரு விவசாயி ஒரு விதைக்குள் இருக்கின்ற பெரிய ஆலமரத்தை எப்படி பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்தெடுக்கிறானோ, இந்த மாணவர்களிடம் ஆலமரத்தை போன்ற மிகப்பெரிய திறமை ஒளிந்து கிடக்கின்றது. அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களாகிய உங்கள் கையிலே தான் இருக்கிறது. சீனிவாச ராமானுஜம் கணக்கு பாடத்தை தவிர அத்துணை பாடங்களிலும் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றார். அவருடைய நோட்டு புத்தகத்தை வாங்கி பார்க்கின்ற அவருடைய மாமா, அவர் ஒரு டீச்சர், அவர் கொண்டு வந்து ஒரு ஆசிரியர் கையில் கொடுக்கிறார். அந்த ஆசிரியர் அதை வாங்கி பார்க்கின்றார். விடை சரியாக இருக்கின்றது, வழி தெரியவில்லை. என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்கிறாரு கணக்கு வாத்தியார். ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அவர் ஃப்ரெண்ட் இருக்கார், அங்கே அனுப்புறாரு. அவன் போட்டு பார்க்குறான், விடை சரியா வருது, ஆனால் வழி தெரியல. அவரே அனுப்புடாங்கிறான். சீனிவாச ராமானுஜத்தை ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு இந்த அரசாங்கம் அனுப்புகிறது. அங்கே அவர் படிக்கின்றார், வழியை சொல்லி காண்பிக்கின்றார். அத்துணை பேரும் வியந்து போகிறார்கள், மாணவர்களே, மாணவிகளே, குறிப்பாக ஆசிரியர்களே. அந்த மாணவன் மற்ற பாடத்தில் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அவனுக்கு கணக்கிலே உள்ள திறமையை கண்டுபிடித்த ஆசிரியர் கண்டுபிடித்தவர் ஆசிரியர் என்ற காரணத்தினால் நமக்கு ஒரு சீனிவாச ராமானுஜம் கிடைத்தார், உலகத்திற்கு ஒரு கணக்கு மேதை கிடைத்தார் என்றால் அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் இன்று நாட்டிற்கு தேவை. நன்றாக படிக்கின்ற மாணவர்களை விட படிக்காத மாணவர்களிடத்திலே அதிக அக்கறை காட்டுவதுதான் ஆசிரியர்களுடைய அடிப்படை பண்பு என்று அடித்து கூறுவேன். ஏன் தெரியுமா? I am always particular about the last benches. நான் பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? நல்லா கேட்டுங்க ஏன் சொன்னேன்னு. The best brain of the nation may be found in the last benches of the classroom. இதை கண்டுபிடிக்க வேண்டியது யார்? ஆசிரியர்களே. கல்லூரியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள். ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையையும் தெரிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் என்ற அபரிமிதமான எண்ணத்தோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை உங்களிடத்திலே அனுப்புகின்றார்கள். பிள்ளைகளும் அதை போலவே எண்ணத்தோடு வருகின்றார்கள். உலகமே அறிந்த செய்திகளினுடைய அரியா தகுப்பை மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல, உலகத்து மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல உமை விட்டால் யார் உண்டு சொல்லுங்க. ஒரு மரத்தடியின் கீழே மாணவர்கள் அமர்ந்திருக்கும் போது அதற்கு நடுவிலே ஒரு ஆசிரியர் அமர்ந்தால்தான் அந்த மரத்தடி கூட பள்ளிக்கூடமாக மாறுகிறது, கல்லூரியாக மாறுகிறது. ஏன்? பெற்றோர்கள் பல முறை சொல்லி செய்யாத எத்தனையோ காரியங்களை ஒரு கன நேரத்திலே ஒரு ஆசிரியர் சொல்லுவதனால் அந்த பிள்ளையோ அந்த பையனோ மாறி செய்கின்றான், தன்னை மாற்றிக் கொள்ளுகின்றான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த ஆசிரியர்கள் மீது இந்த மாணவ சமுதாயம் மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கின்றார்கள், அவ்வளவு உயர்ந்த பீடத்திலே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆசிரியர்கள் நன்றி செய்ய வேண்டாமா? ஒரு விளக்கானது சுடர்விட்டு எரிந்தால்தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த விளக்கு சுடர்விட்டு எரிய வேண்டும் என்றால் அது இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். அதை போல ஒரு ஆசிரியர் இன்னொரு மாணவனை ஒளிமயமான எதிர்காலத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். If you are not updated, you are outdated. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். அதனால்தான் ஆசிரியரை கற்று கற்றுக் கொடுப்பதனால்தான் கற்றுக் கொடுப்பவர் என்று கூறினார்கள். மெழுகுவர்த்தியைப் போல தன்னை உருக்கி கொண்டு தான் உருகி போன பல ஆசிரியர்களை நான் அறிவேன், என்னுடைய ஆசிரியர்கள் உட்பட. அதனால்தான் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று சொன்னார்கள். நான் பல்கலைக்கழகங்களிலே சென்று உரையாற்றுகின்றேன் மாணவர்களே, ஆசிரியர்களே. ஆனால் அங்கு கேட்கப்படுகின்ற செய்திகள் மனதை கனக்க வைக்கின்றது. என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? இன்று பேருக்கு ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாக சிலரே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை மாற்றுவது எப்போது? யார் மாற்ற வேண்டும்? எப்படி மாற்றப் போகிறீர்கள்? பின்லாந்து கல்வி முறைதான் உலகத்திலேயே உயர்ந்த கல்வி முறை. ஒரு ஆசிரியர் கல்லூரியிலே ஆசிரியராக காலெடுத்து வைக்க வேண்டும் என்றால் 7 ஆண்டுகள் பயிற்சி பெற வேண்டும். நேற்றைய மாணவன் இன்றைய என்ஜினியர்களுக்கு வகுப்பெடுக்கவெல்லாம் அங்கே முடியாது. உலகத்தரம் வாய்ந்த ஆசிரியர்களை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அப்படி என்றால் நாம் நம்முடைய தகுதியை ஆசிரியர்கள் எப்படி உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். கழற்றும் அவையஞ்சான் கல்வி இனிதே. பொது மேடைகளையும் கருத்தரங்குகளையும் வகுப்பறைகளையும் பார்த்து அஞ்சாதவனுடைய கல்விதான் உயர்ந்தது என்கிறார் இனியவை 40. என்ன அர்த்தம்? The purpose of education is not knowledge but action. தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கலன்னா நிறைய கற்ற ஒரு ஆசிரியர் வகுப்பறைகளை பார்த்து பயந்தால் ஊமையன் கண்ட கனவுகளைப் போல ஆகிவிடும். யார் நல்ல ஆசிரியர் தெரியுமா? ஒரு ஆசிரியர் வகுப்புக்கு வருகிறார் என்றால், ஐயோ இவர் வகுப்பெடுக்கப் போகிறாரே, எப்போது முடிப்பாரோ என்று மாணவனை கவலைப்பட விடாமல், ஐயோ இவ்வளவு பெரிய கருத்துக்களை சொல்லுகிறாரே, இவ்வளவு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோமோ, எவ்வளவு அர்த்தத்தோடு பேசுகிறார், இவர் முடித்து விடக்கூடாதே, இந்த வகுப்பு முடியக்கூடாதே என்று நினைக்க வைக்கின்ற ஆசிரியர் தான் உண்மையான நல்ல ஆசிரியர் என்று அடித்துச் சொல்வேன். பாருங்கள், ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் அந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர்கள் தவறு செய்தால் நம் நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். அவ்வளவு பெரிய பொறுப்பிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆசிரியர் என்றால் என்ன அர்த்தம்? ஆசி என்றால் குற்றம், இரியர் என்றால் நீக்குபவர். குற்றத்தை நீக்குபவர் என்று ஆசிரியருக்கு பெயரை வைத்தான். மாதா பிதா குரு தெய்வம் என்று தெய்வத்திற்கு முன்னால் ஆசிரியரை வைத்ததனுடைய நோக்கமும் அதுதான். ஆசிரியர் பணி என்பதும் காவல் பணி என்பதும் ஒரு பணி அல்ல, அது ஒரு சேவை. அது தனி மனிதனையும் இந்த சமுதாயத்தையும் உயர்த்தக்கூடியது. ஆசிரிய பணிக்காக கல்லூரிகளுக்காக இருந்தாலும் பள்ளிக்கூடங்களுக்கு இருந்தாலும் வருபவர்கள், சம்பளத்திற்காக மட்டும் ஆசிரிய பணிக்கு வருபவர்கள், இந்த பணியை விட்டுவிட்டு வேறு பணிக்கு சென்றால் அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்கின்ற நன்மை என்பேன். அதை போலவே நிர்வாகம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் கூலி அல்ல, அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற கல்வி விலை மதிப்பில்லாதது. அந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் கூலி அல்ல, அது ஒரு சன்மானம் என்பதையும் சொல்லுவேன். அவ்வளவு மிக உயர்ந்த பதவி அது. தயவு செய்து ஆசிரியர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு ரோஜாவை ஒரு ரோஜாவோடு அல்ல, ஒரு ரோஜாவை ஒரு மல்லிகையோடு கூட ஒப்பிடாதீர்கள். ஒரு மாணவனையோ மாணவியையோ இன்னொரு மாணவனோடு மாணவியோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஏன் தெரியுமா? தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பின்னுகிறது, கரையான் புற்று வைக்கின்றது, தேனி கூடு கட்டுகின்றது. எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவனிடம் இருக்கின்ற திறமை என்ன என்பதை தயவு செய்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பிலே ஆசிரியர்கள் இருக்கின்றீர்கள் என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஆசிரியர் சமுதாயமே. அடுத்து பெற்றோர்கள். நேரம் கருதி முடிக்கின்றேன். நிறைய பேர் பெற்றோர்கள் ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். பிள்ளைகள் நன்றாக படித்து பெரியவர்களாக ஆனால் பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவதும், பிள்ளைகள் உருப்படாமல் போனால், சரியாக படிக்காமல் போனால், ஒழுக்கம் கெட்டு போனால் பெற்றோர்கள் கண்ணீர் சிந்துவதையும் காவல்துறை அதிகாரியாக பலமுறை நான் பார்த்திருக்கின்றேன். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனேன்னா. எல்லா அப்பாவும் புள்ள நல்ல மார்க் வாங்கினா பாத்தியாடி என் புள்ள எவ்வளோ புத்திசாலின்னு சொல்றதோ, பொண்ணு சரியான மார்க் வாங்கலைன்னா ஏண்டி பிள்ளையா பெற்று வளர்த்துருக்கேன்னு அம்மாவை திட்டுறதோ முடியாது. சான்றோனாக்குவது தந்தைக்கு கடமைன்னு 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டான்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னா. இந்த பிள்ளைக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன், ஆனால் அவன் வந்து சரியாக படிக்கல அப்படின்னு நீங்கள் புலம்புறதுல அர்த்தமே இல்லைங்கிறான். ஏன் தெரியுமா? இதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். எல்லாம் வளர்ந்த மாணவர்கள், அவர்களுக்காக சொல்லிவிட்டு உங்களுக்காக சொல்லுகின்றேன். ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? எந்த பிள்ளையாவது இந்த அம்மா அப்பாட்ட தான் பிறப்பேன் அப்படின்னு புள்ள வரம் கேட்டுச்சா? அப்பா அம்மா இவங்க தான் வேணும்னு கேட்டுச்சா? பிள்ளை வரம் கேட்டது யார்? பெற்றோர்கள் தானே. அந்த பிள்ளையை ஒழுங்காக வளர்த்தெடுத்து அவர்களுடைய விருப்பப்படி அவர்களை படிக்க வைத்து அவர்களை பெரிய மனிதராக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு நிலைனா தாயினுடைய, அதுதான் உண்மை. ஒரு நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது அவனுடைய தாய் என்று எழுதுகின்றார். ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத தாமஸ் ஆல்வா எடிசனை உலகத்திலேயே மூளை உள்ள அறிவாளி ஆக்கியது என்னுடைய தாய் என்று எழுதுகின்றான். இதெல்லாம் எங்கே இருந்து வந்தது? நினைத்து பாருங்கள், தாயினுடைய பெருமை என்ன என்று. தாய் என்று சொல்லும் போது தாயை பற்றி இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன் மாணவர்களே. பெற்றோர்களுக்கு சொல்லும் போது உங்களுடைய முகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சியை பார்க்கின்றேன் நான். அதே நேரத்தில் இதனையும் பதிவு செய்கின்றேன். ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. தலைமுறை மாற்றத்தை உண்டாக்கக்கூடியவள் தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா அவ்வாறு கூறுகின்றேன்? மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். ஏன் இவ்வாறெல்லாம் சொன்னார்கள் தெரியுமா? உலகத்திலேயே உன்னதமான ஜீவன் உன்னை பெற்றெடுத்த தாயே என்பதனால் அவர்கள் அவ்வாறு குறிப்பிட்டார்கள். அதுதான் உண்மை. என்னுடைய தாயுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். தாயை போற்றி வாழ்ந்தவனும், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை, தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை. முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்க்கின்ற தாய், இவர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு ஒருபோதும் இங்கே அமர்ந்திருக்கின்ற இந்த கல்லூரியினுடைய மாணவர்கள் காரணமாக ஆகிவிடாதீர்கள். ஏன் தெரியுமா? உன்னுடைய தாயையும் தந்தையையும் கனம் பண்ணுவாயாக என்கிறது பைபிள். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர்தான் தாய் என்கிறான் விவேகானந்தர். உலகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, கெட்ட தாய் என்று யாருமே இல்லை. வேற்று நாட்டினர் பெண்களை மனைவியாக பார்க்கின்றார்கள். நம் இந்தியர்களோ, குறிப்பாக தமிழர்களோ, பெண்களை தாயாக போற்றுகின்றார்கள் என்று சொல்லி விவேகானந்தர் உலகத்தினுடைய பாராட்டை பெற்றார். அப்படிப்பட்ட தேசத்திலே இருந்து நாம் வந்திருக்கின்றோம். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். குழந்தைகளாக நீங்கள் இருந்தபோது நனைந்திருப்பீர்கள், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால்.
வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற ரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் நான் முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளராகவும் உங்கள் முன் சிறப்பு விருந்தினராகவும் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்றெடுத்த தாயையே சேரும். சமீபத்திலே நீங்கள் கேட்டிருப்பீர்களா என்று தெரியவில்லை, 6 வயது பெண் குழந்தையை அழைத்துக் கொண்டு ஒரு மருத்துவரிடம் இதயத்திற்காக பரிசோதனை செய்ய செல்கின்றார்கள். இதோடு முடித்து விடுகின்றேன். அந்த குழந்தை என்ன செய்தது தெரியுமா? இதயத்திலே ஆபரேஷன் செய்ய வேண்டும். அந்த இதய ஆபரேஷன் பெரிய டாக்டர், 100 பேர் அவர்கிட்ட டாக்டர் வேலை பார்க்குறாங்க. அந்த டாக்டர் தான் முடிவு பண்ணணும். உடனே ஆப்ரேஷன் பண்ணலைன்னா 30 நாளில் அந்த குழந்தை இறந்துரும். 30% நேரம் தான், 30% தான் அது பிழைக்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கொண்டு செல்கின்றார்கள். அந்த டாக்டர் சொல்றாரு, ஆப்ரேஷன் பண்ணால் 30% தான் பிழைக்க முடியும், குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணலைன்னா 30 நாளைக்கு தான் உயிரோடு இருக்கும். என்ன பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்கிறாரு. ஒரு நாளைக்கு 10 ஆப்ரேஷன் இதே ஆப்ரேஷன் பண்றாரு, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. 15 நாட்களுக்கு முன் நடந்த சம்பவம். அப்படி இருக்கும்போது வேற என்ன பண்ணுவாங்க பெற்றோர்கள்? கதறி அழுகின்றார்கள். ஒரே பெண்ணை ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஒரு 7 நாள் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணலான்னு அட்மிஷன் போட்டுறாரு. அந்த பிள்ளைக்கு அந்த தாய் சொல்லி சொல்லி வளர்க்கின்றாள், உன்னுடைய இதயத்திலே கடவுள் இருக்கின்றாள், நீ நிச்சயமாக இறந்து போக மாட்டாய், கடவுள் உன்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி சொல்லி வளர்க்கின்றாள் காலையிலும் சாயந்தரமும். 7வது நாள் ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து படுக்க வச்சாச்சு. டாக்டர் முகத்துல எல்லாம் கட்டிக்கிட்டு கிரீன் கோட் போட்டுட்டு 10 டாக்டர் புடைசூழ வந்துட்டார். அந்த பிள்ளைகிட்ட வந்து சொல்றார், ஒரு தட்டு தட்டி கொடுத்துட்டு தைரியமா இருமா, நிச்சயமா நீ பொழைச்சுக்குவ அப்படின்னு ஒரு தைரியத்துக்காக சொல்றாரு. அவருக்கே தெரியும் 30% தான் பிழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு. உடனே அந்த பொண்ணு சொல்லுதுங்க, doctor, I don't have any fear at all, but I am having a question to you அப்படிங்குது. என்னிட்ட கேள்வியா என்னன்னு கேட்கிறார். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்றாங்களே, நீங்க இதயத்தை அறுப்பீங்களா அப்படின்னு கேட்குது. ஆமா அப்படிங்குது. வலிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நீ பயப்படாதம்மா, அனஸ்தீசியா கொடுத்துருவாங்கிறாரு. But my question still remains, நான் அதுக்கெல்லாம் பயப்படல. பிற என்னம்மாங்கிறாரு. எங்க அம்மா இதயத்துல, என்னுடைய இதயத்துல கடவுள் இருக்காருன்னு சொன்னாங்க, நீங்க அறுக்கும்போது ஜாக்கிரதையா இருங்க, கடவுளுக்கு காயம் பற்றக்கூடாது. அறுத்து முடித்த பிறகு குழந்தையை அந்த கடவுள் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு நான் நல்லா ஆனதுக்கு அப்புறம் என்னிட்ட சொல்லுங்கிறது. நெகிழ்ந்து போய் விடுகிறார் டாக்டர், எப்படி ஒரு நம்பிக்கை என்று. ஆபரேஷன் 5.5 மணி நேரம் பண்ணணும், 45 நிமிஷம் ஆபரேஷன் நடக்குது. இதயத்துக்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைத்து கொண்டு விட்டன. ஒரு டிராப் ரத்தம் கூட வரல, குழந்தை இறந்து போச்சு. தையல் போட்டு அம்மா அப்பாட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு நகர போறாரு. கண்ணாடியை கழட்டிட்டு கண்ணை துடைக்கிறாரு. அவர் மனிதர் தானே, அழுந்துறாரு. அவருக்கு தெய்வ பக்தி எல்லாம் கிடையாது, தன்னுடைய உழைப்பிலும் படிப்பிலும் நம்பிக்கை உள்ளவர். ஏடா இப்படி ஒரு குழந்தையை காப்பாற்ற முடியாம போச்சேன்னு உடனே ஒரு நிமிஷம் நினைக்கிறாரு, என்னுடைய மனித முயற்சிகள், நான் படித்த மருத்துவம் அத்துணையும் பொய்த்து போய்விட்டது. அந்த குழந்தை நம்பினதுக்காகவாவது கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா, அந்த தாய் என்னுடைய இதயத்திற்குள்ளே கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி நம்ப வைத்திருக்கின்றாரே, அப்படி ஒரு நிகழ்வு உண்மையானால் அந்த குழந்தை பிழைக்கட்டும் என்று நினைத்துவிட்டு 2 அடி எடுத்து வைக்கின்றார். மாணவர்களே, பக்கத்தில் இருந்த டாக்டர் ஒரு தட்டு தட்டி, doctor blood is coming to the heart அப்படிங்கிறான். எல்லாம் உடனே ஒவ்வொரு பம்பையும் எல்லாத்தையும் ஆன் பண்ண லங்ஸ் மிஷின் ஆல் 5.5 மணி நேரம் ஆபரேஷன், ஆபரேஷன் சக்சஸ். 60 வயசு வரைக்கும் அந்த குழந்தை உயிரோட இருக்கும், எல்லா பிளட் வெசலையும் சுத்தம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வெளியில வந்து அந்த டாக்டர் கதறி கதறி அழுகுறாரு. இந்த புள்ள முழிச்சு கேட்டா கடவுள் எப்படி இருந்தாருன்னா நான் என்ன சொல்றதுன்னு கேட்கிறார். கூட இருந்த டாக்டர் சொல்றாரு, கடவுளை வந்து நாம் பார்க்க முடியாது, கடவுளை உணரத்தான் முடியும் என்று நீங்கள் அந்த குழந்தை தெளிந்தவுடன் சொல்லுங்கள் என்று கூறுகின்றார். அடுத்த நாள் அந்த 60 வயசு வரைக்கும் நாத்திகராக இருந்த டாக்டர் உள்ள கொண்டு போய் கடவுள் படத்தை மாற்றாரு. தன்னோட டைரியை எடுத்து எழுதுறாரு. என்ன எழுதினார் தெரியுமா? இந்த குழந்தை பிழைத்ததற்கு மிகப்பெரிய மாற்றம் அந்த உடலிலே உண்டாகி இருக்க வேண்டும். அதற்கு சத்தியமாக நான் காரணம் அல்ல, கடவுள் காரணமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைத்த அந்த தாய் தான் நிச்சயமான காரணம் என்று எழுதுகின்றார். நான் இதுவரை உங்களிடம் பேசியது அத்துணையும் சொற்கள் அல்ல, அத்துணையும் விதைகள். அது வளமான நிலத்திலே விழுந்திருந்தால் செடியாக வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன் தெரியுமா? விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. மாணவர்களே, மாணவிகளே, இந்த கல்லூரியானது ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி நலமுடனே முன்னேற ஞானமுடன் சிந்திக்க வேண்டும் என்று கூறி.